Hello friends, welcome to Sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மசாலா அரைச்சி நல்லா காரசாரமாக சிக்கன் குழம்பு எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயை சூடு பண்ணி 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சின்ன சைஸ் பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடயே இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1/4 கிலோ சிக்கனுக்கு வந்து இந்த அளவுகள் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இது நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் வறுபட்ட உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெரிய பீஸாக தான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம இதை வந்து அரைக்க தான் போகிறோம். நீங்கள் சின்ன வெங்காயம் கிடைச்சா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது லைட்டாக வதங்கினோடனே இதில் வந்து ஒரு 10 முந்திரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி முந்திரி சேர்த்து அரைக்கும் போது சிக்கன் குழம்பு வந்து நல்லா திக்காகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். லைட்டாக வதங்கின உடனே இதில் கொஞ்சமாக துருவன தேங்காய் சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூடுல வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு அப்படியே மாற்றிடலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதில் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா மையாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, மசாலா வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. இது ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு மசாலா எல்லாமே வந்து நல்லா அந்த சிக்கனில் மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க. 20 நிமிஷம் கழித்து அதே கடாயை சூடு பண்ணி 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு சின்ன சைஸ் பட்டை, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். நம்ம ஏற்கனவே சிக்கனுக்கு வந்து உப்பு சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இதையும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து மீடியம் சைஸில் ஒன்றே ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகம் சேர்த்திங்கன்னா புளிப்பாக இருக்கும். தக்காளியும் நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு வதக்கிருங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்க சிக்கனை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அந்த எண்ணெயிலே வந்து நல்லா நம்ம ஒரு 5 நிமிஷம் வந்து வேக வைக்கணும். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே வேக வச்சுக்கோங்க.
5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா வந்து மசாலாலாம் வந்து சிக்கனில் இறங்கி சிக்கன் வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கும் சாஃப்டாக. நம்ம இன்னும் இந்த தேங்காய்லாம் அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்டெல்லாம் ஊற்றி வேக வைக்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். நம்ம இதில் முந்திரிலாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொதிக்கும் போதே வீடு ஃபுல்லாக நல்லா வாசனையாக இருந்துச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது குழம்புல இருந்து இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும் பாருங்க. இப்போ வந்து ரெடி ஆயிருச்சு. நல்லா திக்காக வந்து கிரேவி வந்து சூப்பராக இருக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை வந்து தூவி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஒரு டைம். சூப்பராக ரெடி ஆயிருச்சு குழம்பு. நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு. மசாலா அரைச்சி செஞ்சதுனால இந்த குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சாதம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.